இங்கனே வந்திருக்குன்னா இது எவ்வளோ கொழுப்பாக இருக்கும்.
என்னங்க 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 மூவ் பண்ணிடாது.
பயமா இருக்கு.
ஏன் எம்எம்யா சாப்பிடுதுடா.
கொல்லுமா?
ஓ, ஃப்ளவர் ஃப்ளவராக சாப்பிடுது. நம்மளும் வீட்டில் போயிட்டு ஃப்ளவர் ஃப்ளவராக சாப்பிட்லாம். அந்த ஃப்ளவர்லாம் கடிச்சு தின்னு பார்க்கலாம் எப்படி இருக்குதுன்னு. ஏங்க
ம்
ஆனால் அந்த ஃப்ளவர்லாம் கடிச்சு சாப்பிடலாம்.
அனிமல்ஸ் சாப்பிட்றத பார்த்து நம்ம சாப்பிடலாம்.
எஸ் பேபி, நல்லா சாப்பிட்ற பேபி. ஏ சத்தம் போடாத
அது அது ஒரு ஃபேமஸான பேர்.
என்ன இது இது அடல்ட் கிடையாது, பேபியா?
பேபி.
அடல்ட்னா அது மாதிரி three two times three times பிக்காக இருக்கும்.
Baby ஒன்று வேணும்.
அப்புறம் வந்துடுச்சுன்னா பயமா இருக்கும்.
Baby bear.
அவங்க நிற்கிறாங்க பரவாயில்ல
My baby baby
ஒ ஒரு ஃப்ளவர், ரெண்டு ஃப்ளவர், மூணு ஃப்ளவர், எம் எம் எம்.
பரவாயில்ல, நம்ம நம்ம பக்கத்துலேயே நிற்கிது. எங்க
எஸ், அப்பாவுக்கு தான் thank you. கரெக்டாக வந்து வா சாமி, அது என்ன சாமி?
bear.
எஸ்டா.
வேணாம்.
நான் அவங்கள எடுக்கிறோனோ இல்லையா, அங்கே இருக்கவங்களாம் எடுக்கிறேன். எவ்வளோ பேர் பார்க்குறாங்க. ஏய், இந்த ஹோட்டலில் நம்ம சாப்பிட்ருக்கோங்க.
ம் ம் அதான் நான் என்ன ஃப்ரைஸு வாங்கிட்டு போமாங்க.
ஆ, அதோட அதோட காலு பாருங்க, பெட்டு மாதிரி இருக்குது. என்னங்க அது குட்டியாங்க?
ம்
Big ஒன்றும் பிடிக்குமா? எல்லாம் பார்க்க.
எல்லாமே பார்க்குறாங்கடா. அவ கரடியை பார்த்துட்டாங்கன்னா இந்த இயருக்கு வந்துட்டு வெக்கேஷன் போனது ஃபினிஷ்.
வந்துட்டாங்க வந்துட்டாங்க.
ம்
போகலாம்.
அப்படி போய்
ம் ஏ
நோடிட்டு தான் போகணும்.
ஏ இருக்கும். ஆ இதெல்லாம் திருப்பி அட்டாக் அட்டாக் பண்ணாங்க. நம்ம பார்த்து பார்த்து பழகிப்போம்.
ஆஹா,
இங்கே இருக்குன்னா பக்கத்துல எங்கள் அம்மா மாதிரி இருப்பாள். எங்கள் எங்கள் அம்மா அப்பா தான் இருப்பாங்க.
வருவாளா?
இல்லை, கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு, விட்டுட்டு போயிடுச்சுங்களா அது?
ஆஹா ஆனா ஒரு ஃபோட்டோ இங்கிட்டு பார்த்துச்சுன்னா ஒரு ஃபோட்டோ. என்னங்க யா எல்லாத்தையும் கெடுத்துடாதீங்க
லேகு போட்டுமா?
தம்பி.
போமா கவனி.
லேகு போட்டுமா?
ஓ, இப்போ ஃபோட்டோ எடுக்கலாம். எஸ் எஸ், செம்ம ஃபோட்டோ.
போமா.
Good job.
லேகு போட்டுமா?
எஸ், உன்னே தான் எடுக்கிறேன்.
ஆ
அவ சொல்ல.
ஆய்,
பாய் சுல சுலா பாய். பேத்தைய
போலாம். அப்பா வந்து பார்க்கணும்ல.
மா நாக்குப்பா.
அது பக்கத்தில் வந்தால் போக வேண்டியதுதான்.
மா லைகு போட்டுமா?
ம்,
லைகு போட்டுமா?
ம் ம்
No. போட்டா விண்டோ தூக்கிட்டு போய் சாப்பிடும்.
ஏன் ஹோட்டலில் இருக்கவங்க எல்லாம் வந்துட்டாங்க.
போகலாம். அப்படியே இருந்தா படமெல்லாம்
மவுத்துலோதோ
வெரி பியூட்டிஃபுல். ம்
ஓட்டுலோதில்ல.
போலாமா?
போகலாம்.
ம் அம்மா ஓகே சொன்னால் போகலாம்.
குழி சாப்பிட்டு
நல்ல வேளை நம்ம கால்குடி.
ஆ, வீடியோ எடுத்துட்டு போகலாம்.
ம்.
அம்மா குழி சாப்பிட்டு போமா?
போனி.
அம்மா குழி சாப்பிட்டு.